மணிப்பூரில் சட்டப்பேரவை உறுப்பினர்களின் வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவத்தில் மேலும் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணிப்பூரின் இம்பால் பள்ளத்தாக்கில் உள்ள சட்டப்பேரவை உறுப்பினர்களின் வீடுகளுக்கு தீ வைத்து சேதம் விளைவித்ததாக ஏற்கனவே 34 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கில் ஞாயிற்றுக்கிழமை மேலும் 7 பேர் கைது செய்யப்பட்டதை அடுத்து கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 41ஆக உயர்ந்துள்ளது. மணிப்பூரில் மைதேயி மற்றும் குகி ஆகிய 2 சமூகங்களுக்கு இடையே கடந்த ஆண்டு முதல் கலவரம் நடைபெற்று வருகிறது. இந்த கலவரத்தில் அவ்வப்போது ஏற்பட்டு வரும் மோதல்களில் இதுவரை 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் அண்மையில் பாதுகாப்பு படையினருடன் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் 11 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த போராட்டத்தின் உச்சகட்டமாக கடந்த 16ஆம் தேதி மணிப்பூர் முதல்வரின் வீட்டை போராட்டக்காரர்கள் தாக்கினர். மேலும் அமைச்சர்கள் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்களின் வீடுகளுக்கு தீ வைத்தனர். இதனால் பதற்றமான சூழல் அங்கு நிலவி வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே 34 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் ஞாயிற்றுக்கிழமை மேலும் 7 பேர் கைது செய்யப்பட்டனர். இதுவரை தீ வைப்பு சம்பந்தமாக மொத்தம் 41 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.